ஸோ கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த indianbikedriving3dல வந்து இன்றைக்கி நாள் ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு ஆட்டோ டிரைவராக இருக்க போகிறோம் கைஸ்.
நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன், நல்லவங்க கூட்டுக்காரன்.
ஸோ இதான் கைஸ் நம்மளோட வீடு. ஸோ இங்கேருந்து தான் நம்ம முதல்ல வெளில போய்க்கணும். ஸோ அங்கேருந்து ஒரு ரிக்ஷாவை கடன் வாங்கிட்டு அப்புறம் நம்ம அங்கேருந்து ஒரு ஆட்டோக்காரனாக மாறலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டு மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அப்போ தான் ஒரு 100 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் கைஸ் தேவை நம்ம 1K அடிக்கிறதுக்கு. 1K அடிச்சோன்னா ஸ்பெஷல் வீடியோஸ் நிறையா வரும். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை கைஸ், மறக்காமல் சப்போர்ட் பண்ணி விட்ருங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதாவது அதான் ஆட்டோ ஓட்ட போகிறோம். ஸோ டக்கு ஜீபூம்பா போட்டு ஆட்டோவை கொண்டு வர வச்சாச்சு. ஸோ வாங்க கைஸ், டக்குன்னு இந்த ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சிடலாம். ஸோ சூப்பராக இருக்குது ஆட்டோ உண்மையாலே. ஸோ முதல்ல இந்த ஸ்டீரிங்கை முதல்ல மாற்றிட்டு வந்துடுறேன். ஏன்னா இந்த மாதிரி இருந்தால் நமக்கு ஓட்ட தெரியாது. ஸோ அதனால் நம்ம ஸ்டீரிங்கை மாற்றி விட்டுறலாம். ஸோ ஏன்னா இந்த மாதிரி புல் இந்த சைடெலாம் இருந்தால் நமக்கு கொஞ்சம் புரியாது. எஸ் ஸ்டீரிங்கை மாற்றி விட்டாச்சு. ஸோ எஸ் ஸ்டீரிங் சூப்பராக இருக்குது இப்போ ஆட்டோ. ஸோ எஸ், ஒரு நாள் ஆட்டோக்காரன் வீடியோ தொடங்குது இங்கேருந்து. ஸோ நம்மளோட பயணமும் தொடங்குது. ஸோ எவனையாச்சும் நிறுத்தி நிறுத்தி ஏற்ற வேண்டியதான், வண்டியிலலாம் ஒருத்தனும் ஏற்ற மாட்டான். கைஸ் யாராச்சும் ஏறுவாங்களா என்னன்றதுலாம் நம்ம கைஸ் யாராச்சும் ஆட்டோவில் ஏறுறாங்களான்றது தான் பார்க்க போகிறாங்க. கைஸ் ஸோ இந்த மாதிரி கன்னெல்லாம் நமக்கு தேவையில்லை, ஏன்னா நம்ம கன்று யூஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு சபதத்தில் இருக்கோம். ஸோ சும்மா சொன்னேங்க கைஸ், எப்போயாச்சும் யூஸ் பண்ணுவோம். ஸோ என்னன்னா கைஸ் யாராச்சும் ஏறுவாங்களா என்னன்னு தெரியல. இப்போதைக்கு ஹை கிரீசிங் ஸ்பீடில் அப்படியே மெயின் ரோட்டில் அப்படியே ஆட்டோ கவுந்துருச்சுடா டேய். ஏய் இல்லை இல்லை என்ன சரியாச்சு ப்ரோ, வாங்க ப்ரோ, வந்து ஆட்டோவில் ஏறுங்க. டே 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 கைஸ், ஆட்டோவை நிறுத்துறதுக்கு எதையோ கொடுத்து விட்டேன். பாவம் பையனுக்கு காலிலே ரத்த சம்பவம் ஆயிடுச்சு. ஸோ அவன் வேறு ஓடி இருப்பான். டே ஆட்டோவில் இறங்க ப்ரோ, ப்ரோ ஆட்டோவில் இறங்க ப்ரோ, வெறும் 50 ரூபா தான் ப்ரோ இங்கேருந்து நெக்ஸ்ட் தெருக்கு போகிறதுக்கு. Bro auto bro. டேய் போடா, நானே எனக்கு போக தெரியாதாடா, போடா டே. ஆ என்ன கைஸ் தேவையில்லாமல் அவனை தள்ளி விட்டோம் கைஸ், தேவையில்லாமல் தள்ளி விட்டோம் கைஸ். ஸோ ஓகே, வேறு எவனாச்சும் போய் கேட்போம், இவங்கெல்லாம் வர மாதிரி தெரியல. இதோ இதோ இங்கே ஒருத்தர் இருக்கார் தாத்தா. ஏன்பா தாத்தா வாங்க, வயசாயிடுச்சுல வாங்க, நம்ம ஆட்டோவில் இருங்க.
ஏன்பா நானே வயசான காலத்தில் வாக்கிங் போய் உடம்பு நல்லா இருக்கணும்னு வந்தா நீ வந்து ஆட்டோவில் ஏறிட்டு இருக்கா? பாப்பா தம்பி, நல்லா நடந்து தான்ப்பா போவேன்.
நம்ம தாத்தா வந்து ரொம்ப ஓவராக பேசுகிறாருன்றதுனால நம்ம பாட்டுக்கு போயிடுவோம். இவரும் ஏறுற மாதிரி தெரியல.
தாத்தா ஏறுறீங்களா? ஓ இல்லைப்பா இல்லைப்பா.
கைஸ் அவரே வந்து முட்டிக்கிட்டு செத்துறாரு. கைஸ் இங்கே ஒருத்தன் போகிறான், இவன் ஏறுறானான்னு பார்ப்போம். இல்லை தம்பி காலேஜ் போறியா, வாப்பா வாப்பா போகலாம். ஏனே நீ வேறு போனேன் மெண்டல் பையன் மாதிரி பேசிட்டு இருக்கிற, போனேன் எனக்கு போக தெரியாதா, போனேன் உன்ட்ட போய் கேட்டனா. இவரும் ரொம்ப பேசுகிறாரு கைஸ். ஸோ நம்ம வந்து செவனேன்னு வேறு யாராச்சும் போய் பார்த்துக்கிறது தான் நமக்கு நல்லது. ஸோ வேறு யார் இருப்பா, வேறு யாருமே இந்த இங்கே ஒருத்தர் போகிறாரு கைஸ்.
ஏண்டா உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதாடா? அப்போ தான் நான் அந்த தெருவில் சொன்னேன், திருப்பி திருப்பி வந்து ஆட்டோவை முன்னாடி நிறுத்திட்டு இருக்க. வச்சு அடிச்சுக்கோவே, சார்ந்தே வேலை போயிடுவேன். போட. ஏ ஏ வேணாம்டா. ஏ
ஸோ கைஸ் எல்லாம் நம்மள்ட்ட வந்து முட்டி முட்டி செத்துக்கிட்டு இருக்காங்க.
ஏ தம்பி,
டே தம்பி இங்கே வாப்பா. டே ஆட்டோவில் ஏறுற 50 ரூபா தான்டா. தம்பி இங்கே வாப்பா, தம்பி இங்கே வாடா. டேய் அவன் பாட்டுக்கு விட்டான் கைஸ். ஸோ எவனும் ஏறுற மாதிரி தெரில. ஸோ நம்ம இந்த சேலஞ்சை மாற்றி விட்டுறலான்னு இருக்கேன் கைஸ். அதாவது என்ன பண்ண போகிறோன்னா, வழி இந்த மாதிரி ஒரு கலாட்டா பண்ண போகிறோம் இந்த ஒரு எபிசோடில். ஸோ இவங்க ஒரு ஒருத்தட்ட மட்டும் ட்ரை பண்ணி பார்ப்போம். பட் யாரும் வர மாதிரி தெரில கைஸ்.
டேய் ஆட்டோக்காரா, அப்போ தான் அந்த தெருவில் பார்த்தேன். ஏன் தாத்தா அப்போ தான் நீங்கள் இடிச்சுக்கிட்டு செத்துட்டீங்களே. அது என் அண்ணன்டா, நானி தம்பிடா, போடா அங்கிட்டு. எப்போ பாரு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியது.
கைஸ் எல்லாம் திட்டுறாங்க கைஸ். ஸோ கைஸ் இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஸோ நம்ம வேறு ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்து விட்டா தான் சரிப்பட்டு வரும். ஸோ இந்த மொதல் இந்த ஒரு ஜாபை விட்ருவோம். ஆட்டோக்காரங்கெல்லாம் எப்படி சம்பாதிக்கிறாங்கன்னு தெரில, இல்லை கேமில் தான் அப்படியான்னு தெரியல. ஆனால் நம்ம காலத்துலலாம் ஆட்டோக்கு நிறைய டிமாண்ட் இப்போ. ஸோ ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம வேறு ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டு ஓட்டுவோம். இதெல்லாம் சரிப்பட்ட ஒரு காரனாச்சும் எடுத்துக்கிட்டு ஓட்டுவோம் கைஸ். ஸோ தோ இந்த ஒரு காரை எட்டு என்னடே ஆட்டோக்குள்ளே பூந்திடுற, வேற மாதிரி வேற மாதிரி. சரி ஓகே கைஸ். ஸோ கைஸ் இப்போ மீஷோவில் வந்து பல ப்ராடக்ட்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி நம்ம வந்து கார்ஸ் பல ஆர்டர் பண்ணி இப்போ எடுத்துட்டோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரை வச்சுக்கிட்டு வேறு மாதிரி சம்பவங்கள் பல பண்ண போகிறோம். முதல்ல அந்த தாத்தாவை ஏற்றி விட்ருவோம்.
டேய் நான் செவனே திருடா போயிட்டு இருக்கேன், வேணாம்டா.
கைஸ் செத்தாங்க கைஸ் நம்ம தாத்தா. ஏன்னா தேவையில்லாமல் நம்மள்ட்ட ரொம்ப பேசிட்டான். ஸோ வாங்க நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வழிமறித்தல், அதாவது என்னது தடை. இங்கே பாருங்கள், ரெண்டு கார் வராங்களா, இவங்களை போக விடாமல் பண்ண போகிறோம். அதான் நம்மளோட இன்னையோட டாஸ்க்குன்னா இல்லை, just for fun. So yes இறங்கியாச்சு. இப்போ என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் பின்னாடி தள்ளி நிறுத்துவோம். அப்போ தான் இன்னும் அவங்க சுத்தமாக நவுறவே முடியாது, பங்கமாக இருக்கும், பங்கமாக இருக்கும் கைஸ். எஸ் இதுவே போதும்னு நினைக்கிறேன். எஸ் சூப்பரான ஒரு வேற மாதிரி இப்போ எப்படி தான் இவங்க போகிறாங்கன்னு பார்ப்போம். ஸோ ரெண்டு பேர்த்திட்டையும் போய் பேசி பார்ப்போம் என்ன தான் சொல்கிறாங்கன்னு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து the journey with cricket அப்படின்ற ரியல் கிரிக்கெட் அப்படின்ற வீடியோ போட்டிருக்கோம். அதோட இதை வந்து நான் மேலே ஐ கார்டில் தரேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ் இவங்க முதல்ல இந்த இவெண்ட்டை போய் பேசுவோம். டேய் கிறுக்கு பயலே, என்ன இருக்குடா இருக்க? காரை தூக்கிட்டு வந்து நடுவில் நிறுத்தி வச்சுட்டே வழிமறிச்சல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இருடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுறேன். மரியாதையாக இருக்கிறாள் கண்ணத்துக்கே மண்டையில் சுட்டுமா போடா. கைஸ் இவங்க கொஞ்சம் ரொம்ப பேசுகிறது காரணத்தினால் நம்ம வந்து இவங்களை அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ அந்த ரெட்டு காரன்ட்ட போய் முதல்ல பேசுவோம். இவனே இந்த பேச்சு பேசுகிறானா, மண்டை சைஸுக்கு கார் வச்சுருக்கான், அவன் எவ்வளோ பேச்சு பேசுவான் தெரில. ஸோ கைஸ் பார்ப்போம்.
அவனும் ரொம்ப பேசினான்னா ரெண்டு பேர்த்துலேருந்து காரை பிடுங்கி விட்டு போயிடுவோம். ஸோ அவன்கிட்ட போய் பேசுவோம்.
ஏண்டா, நானே இப்போ தான்டா ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் அப்பாட்ட கார் ஓட்டுறது எப்படின்னு கேட்டு வந்திருக்கேன். என்னைய பிடிச்சிக்கிட்டு வழிமறித்தல் பண்ணிட்டு இருக்க. உரியால் செத்தரா நீ, இருறான் பாலாங்கலை தூக்கி மண்டையில போடுறேன். செத்தரா நீ. ஏண்டா மவனை செத்தா.
கைஸ், நம்மள்ட்டே இவ்வளோ பேச்சு பேசுகிறான், செத்தான். ப்ளூ கலர் காரனாச்சும் ரொம்ப கம்மியாக பேசுகிறான், ரொம்ப அதிகமாக பேசுகிறான். செத்தான், வெளில வாடா நாய்.
டேய் என் புது காரா.
போடா, போய் உங்கள் அப்பாட்ட சொல்கிற காரு காணா போச்சுன்னு சொல்கிற, போடா. தேவையில்லாமல் ஒம்பு பண்ணதின் காரணத்தினால் பொதுமக்களின் கார் காணாமல் போன தருணம். ஸோ கைஸ், தேவையில்லாமல் ஒம்பு பண்ணா, ஸோ அதான் காரை பிடிங்கிட்டோம். ஸோ இருங்க, அந்த ப்ளூ கலர் மண்டேன்ட்டு காரை பிடுங்கணும். அவனும் ரொம்ப பேசுகிறான். இருங்க கைஸ், அவன்கிட்ட தான் பிடிக்கல. அவனையும் விட்டு வச்சா அப்புறம் இவன் சண்டைக்கு வருவான். ஸோ ஆனால் அவன் கத்தம் ஹோகையா கைஸ். டேய், இன்னொரு காரை வேற ஏற்றி வச்சிருக்கியா? செத்தரா அன்னைக்கு நீ இருடா, கண்ணை எடுக்கிறான்டா. நீ கண்ணெல்லாம் பொறுமையாக எடு, மொதல் வெளில வாடா நாயே. டேய், அளவுதான் கைஸ், அவனையும் தூக்கி ஏற்றி விட்டாச்சு மண்டேலேயே. ஸோ இந்த மாதிரி பல ஆசமான வீடியோக்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஜேர்னியாக வித் ரியல் கிரிக்கெட்டோட வீடியோவும் பாருங்கள், நல்லா என்டர்டெய்னிங்காக இருக்கும். So bye guys.